சிறிய படம் பெரிய படம் என்ற வித்தியாசம் எல்லாம் இப்போது இல்லை என கோவை ஒண்டிபுத்தூர் பகுதியில் தனது திரைப்படம் வெளியான தனியார் திரையரங்கில் ஜெர்ம நட்சத்திரம் திரைப்படத்தின் நடிகர் தமன் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்துள்ளார் ஒரு நொடி படத்திற்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து அதே அணியினர் இணைந்துள்ள ஜென்ம நட்சத்திரம் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி ஓடி வருகிறது இந்நிலையில் கோவை ஒண்டிபுதூர் பகுதியில் உள்ள தனியார் திரையரங்கில் தனது ஜெர்ம நட்சத்திரம் வெளியானதை தொடர்ந்து படக்குழுவினர் திரையரங்கிற்கு உள்ளே சென்று ரசிகர்களை சந்தித்து பேசினர் குறிப்பாக படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி யாரும் எதிர்பார்க்காத வகையில் மிரட்சியை ஏற்படுத்தும் என்பதால் கிளைமேக்ஸ் காட்சியை ரசிகர்களுடன் இணைந்து ரசித்துள்ளதாக படத்தின் நாயகன் தமன் மற்றும் நடிகை மால்வி மல்கோத்ரா தெரிவித்தனர் படத்தின் இயக்குனர் மணிவர்மன் இது குறித்து செய்தியாளர்களிடம் கூறுகையில் கிளாசிக் ஹாரர் படங்கள் இப்போதும் ரசிகர்களுக்கு பிடித்த இருந்தாலும் ஜென்ம நட்சத்திரம் அதையும் தாண்டி ஹரர் மற்றும் த்ரில்லிங் என ரசிகர்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் என நம்பிக்கை தெரிவித்தார் தொடர்ந்து நடிகை தமன் கூறுகையில் தற்போது பெரிய படம் சிறிய படம் என்ற வித்தியாசம் இல்லாமல் நல்ல படங்களுக்கு ரசிகர்களிடம் வரவேற்பு இருப்பதாக கூறினார் அதேபோல எப்படி ஒரு நொடி படத்தின் கிளைமேக்ஸ் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியானதாக இருந்ததோ அதே போல இந்த படத்தின் கிளைமேக்ஸும் அதிர்ச்சியானதாகவும் கணிக்க முடியாததாகவும் இருக்கும் என நடிகர் தமன் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் நாங்கள் ஜென்ம நட்சத்திரம் குழு சார்பா இன்னைக்கு தேட்டருக்கு வந்திருக்கோம் கோயம்புத்தூருக்கு அப்புறம் பிரமாதமான ரெஸ்பான்ஸ் மார்னிங் ஷோ இங்கே பாக்குறோம் அதுக்கப்புறம் அடுத்து வந்து திருப்பூர் சேலம் ஒவ்வொரு ஊரா போய் பார்க்க போறோம் அண்ட் ஒரு ஹாரர் த்ரில்லர்ன்ற ஒரு புது ஜானர் வந்து நாங்க பண்ணியிருக்கோம் இதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தோம் இப்போ மக்களுக்கு வந்து ஒரு காம்ப்ளெக்ஸான லேயரிங்கோட ஒரு கதை சொன்னா புரியுமா அது தெரியல இப்ப நேற்று எங்களுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ்ல இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்ப சின்ன குழந்தைங்கள இருந்து எல்லாருக்கும் பெரிய சப்போர்ட்டிவாக அவங்க என்ஜாய் பண்றாங்க ஸோ அவசியம் நீங்க வந்து தேட்டர்ல பாருங்க பிரமாதமான ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் அண்ட் மிராஜ் சினிமாஸ்ல வந்து எக்ஸ்ட்ராடனரியான விஷுவல்ஸ் அண்ட் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்கு அது வந்து நாங்க ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டோம் ஏன்னா நிறைய தேட்டர்ஸ்ல நாங்க பார்த்தப்ப தியேட்டர் விசிட் பண்றப்போ கிடைக்கல இப்ப எங்களுக்கு கிடைச்சிருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் நீங்க அவசியம் போய் தேட்டர்ல பாருங்க இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணது வந்து ரோமியா சார் அவருக்கு படம் குடிச்சு போய் இந்த படம் வந்து நல்லபடியா ரிலீஸ் பண்ணாரு அதனால ரிலீஸ் நம்பர் ஆஃப் தேட்டர்ஸ் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைச்சோம் அவரால் கிடைச்சது அண்ட் நம்மளுக்கு வந்து ப்ரமோஷன்ஸ் பண்ணா அது வந்து ஒரு பெரிய பெரிய படத்துக்கு என்னன்னா ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு செல்லிங் பாயிண்ட் இருக்கும் டைரக்டர் ஏதோ பெரிய இருக்கும் மியூசிக் டேரக்டர் ஏதோ ஒரு எஸ்டாப்ளிஷ்டான ஒரு நம்ம பார்த்து பரிச்சயமாயி அவங்கள ரசித்த ஒருத்தங்க யாராச்சிருப்பாங்க இந்த படத்துல நாங்கள் ஒரு நியூ டீமா ஆல்ரெடி ஒரு நொடி பண்ணாலுமே ஒரு ஜனரஞ்சனமா பெரிய கொண்டாடக்கூடிய பொருள் வந்து தான் உருவானோம் ஸோ இதுக்கு வந்து நாங்கள் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா அது உங்களால தான் முடியும் நீங்க தான் பார்த்து படம் நல்லா இருக்கு இந்த படத்தை நாங்கள் ஒரு டிஃப்ரெண்டாக ட்ரை சொல்லி சொல்லிதான் ஒரு ஹாரர் த்ரில்லர் ஜானர்லே பண்ணது த்ரில்லர் மட்டும் எடுத்தப்போ உங்களுக்கு வந்து டக்குன்னு ஆடியன்ஸ்க்கு பயமுறுத்த இது பண்ண முடியாது காமெடியன் ஹாரர்ல மட்டும்தான் அந்த ரெஸ்பான்ஸ் இமீடியட்டாக நம்ம ஆடியன்ஸ் கிட்ட அங்கேயே பார்க்கலாம் எது சிரிச்சிருவாங்க இல்லை பயந்துருவாங்க அதனால அந்த ஹாரர் எலிமெண்ட்ஸ் வந்து இதுல வந்து ஒரு நாலஞ்சு இடத்துல ஒரு ஜம்ஸ்கேஸ் இருக்கும் அதை பார்த்தோன்னா இது உப்பா அப்படின்ற ஒரு எஃபெக்ட் கொடுக்கணும்னு நினைச்சோம் அது அச்சீவ் பண்ணிட்டோம் அதே மாதிரி கிளைமேக்ஸ் ஒரு டென் மினிட்ஸ் அந்த கிளைமேக்ஸ் வந்து யாரும் இந்த படத்துல எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க ஒரு நொடியில வந்து அந்த கடைசி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல ஒரு கிளைமேக்ஸ் வரும் அதே மாதிரி தான் இந்த படத்துல அந்த கிளைமேக்ஸ் டென் மினிட்ஸ் ஸோ படத்தை வந்து நீங்க ஒரு ஓப்பன் மைண்டா வந்து ஒரு உங்களை பயமுடுத்தவும் செய்யும் லைட்டா அங்கங்க சிரிக்கவும் செய்வீங்க அதே நேரத்தில் ஒரு த்ரில்லர் ஓ இது இது நடந்திருக்குமோ அவன் பண்ணியிருப்பானோ அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்குள்ள எழும்போ கிளைமேக்ஸ் வந்து நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு கிளைமேக்ஸ் வந்து முடியும் ஒரு

ஸோ அப்படி இருக்கும்போது எங்க கையில் எழுதல அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகுதுனால நாங்க என்ன பண்ணியிருக்கோம்னு தெரியல அதனால எங்களுக்கு கொஞ்சம் நாள் ஆச்சு திருப்பி வந்து அடுத்து கோவிட் வந்துருச்சு அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் ஒரு படம் ஆரம்பிச்சு அதை செல் பண்ணி ஒவ்வொரு படமும் ஒரு ஒரு ஸ்ட்ரகிள் தான்